கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் மூன்றாம் தேதி திங்கள் காலை உங்கள் தினத்தை சிறப்பாக துவக்க கிரகங்களின் நிலைமைகள் பல ராசிகளுக்கு நன்மை தருகிறது. வேலை, தொழில், குடும்பம், உடல் நலம் என அனைத்து பரிமாணங்களிலும் இன்று எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் வளர்ச்சி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பயணங்கள் நன்மை தரும். ரிஷபம் ராசி நண்பர்களே, பணச்செலவுகள் அதிகரிக்கும், ஆனால் புதிய வருமான வாய்ப்புகளும் உருவாகும். குடும்ப உறவுகளில் சிரமம் வரலாம், அமைதியாக பேசுவது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நேரம் கழிப்பீர்கள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் நலத்தில் சிறிய சிக்கல்கள் இருக்கும், அதற்கேற்ப கவனம் செலுத்துங்கள். கடகம் ராசி நண்பர்களே, நல்ல முடிவுகள் கிடைக்கும் நாள். புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, பணவாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழிலில் வளர்ச்சி காணலாம். புதிய நண்பர்கள் உருவாகலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். கன்னி ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம்.